வந்தாரு.
ஆள வந்தாரு.
புருஷன் இல்லாத நேரத்தில் அங்கே போறது, நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம், உனக்கு என்னெல்லாம் வாங்கி தந்தேன், இப்போ புருஷன் வந்த உடனே என்னைய மறந்துட்டியே அப்படின்னு கேட்கும்போது, என் மனுஷா இவ்வளோ நான் அனாதையா இருந்தேன், நீ சொன்னதெல்லாம் கேட்டேன், இப்போ நான் இன்னொருத்தன் பொண்டாட்டி இங்கே வந்து வாலாட்டினேன்னா உன் குடும்பம் அழிஞ்சு போகும், என் குடும்பம் அழிஞ்சு போகும்.
போறது எப்படிலாம் இருந்தோம், வாங்கி தந்தோம், என்னை மறந்துட்டிய கேட்கும்போது மனுஷா இருந்தேன், நான் கேட்டேன், இன்னொருத்தன் பொண்டாட்டி, ஆமா அழிஞ்சு போகும்,
நல்ல புத்தியோட இங்கே வந்தா வா, அசிங்கமான புத்தின்னா இங்கே வராத.
வா என் வீட்டு பக்கம் வராத.
கடிச்ச வாய் துடைச்ச மாதிரி கேட்டா,
கேட்டா
அடுத்தவன் பொண்டாட்டிய அனுபவிக்க என்னலாமா,
அடுத்தவன் பொண்டாட்டிய அனுபவிக்க என்னலாமா?
குடித்தனம் கெட்டு போகும் கூடாதென்று தேவகியும் கூசாமலே கேட்க, அவ கூசா பண்ணி பார்க்க.
ஐயா கூசாமலே கேட்க அவ கூசால் பண்ணி பார்க்க, கூசாமலே கேட்க அவ கூசால் பண்ணி பார்க்க.
பழசெல்லாம் எடுத்து சொல்ல சொல்ல பொம்பளை மனசு பொசுக்குன்னு இறங்கி போச்சு.
எடுத்து சொல்ல பெண் புத்தி பெண் புத்தி தானே.
அன்னைக்குல இருந்து ஆள வந்தாரும் தேவகியும் பழையபடியும் கள்ளத்தனமா சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ தேவையோ பழைய உரலு தானே.
ஆமா, அன்று முதல் தேவகியும் ஆள வந்தார் இருவருமே.
ஆ அன்று முதல் தேவகியோ ஆள வந்தார் இருவருமே.
பொண்டாட்டி புருஷன் போல புதுசு புதுசா ரூம் எடுத்து பொழுது போய்
பொழுது போக்கி தெரிய அவ புருஷக்காரன் அறிய, பொழுது போக்கி தெரிய அவ புருஷக்காரன் அறிய.
எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும்? ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரி போட்டு விட்டுட்டான், உன் பொண்டாட்டிகிட்ட கோளாறு இருக்கு, ஆமா கண்ட பக்கம் என்கிட்ட போறான், நீ வேலைக்கு போறதே மாயம், கதவை பூட்டிட்டு போயிடுறா,
ஆமா, ஒரு நாள் ரெண்டு எப்படி கோளாறு இருக்கா? பேக் கோளாறு இருக்கா? மாயம் போற அப்படியே காலம் போறா, சாயங்காலம் தான் வரா.
மூணு மணிக்கே வாரா, உன் பொண்டாட்டிட்டு கோளாறு இருக்கு கண்டுபிடின்னாப்புல.
வாரா கண்டுபிடினா.
இதே நம்ம நாட்டுக்காரன்னா போனதே சரின்னு எங்கடி ஓன எங்கடி ஓன குத்து குத்துன்னு குத்திருப்பேன்.
ஆமா, கொடை கொடன்னு கொடைவான்.
ஆனா அவன் படிச்சவன், அவன் சொன்னா இவன் சொன்னான்னு கேட்கக்கூடாது, இவளை கையங்களவுமா பிடிக்கணும்.
படிச்சது காதுல கேட்கக்கூடாது, நம்ம கையும் களவுமா பிடிக்கணும்.
ஒரு நாள் வேலைக்கு போற மாதிரி போனேன், புருஷன் வேலைக்கு போயிட்டேன்னு இவன் கதவை பூட்டிட்டு போயிட்டான்.
போனா போயிட்டா
இவன் அடுத்த தெருவில் உட்காந்து இருந்துட்டு வீட்டில் வந்து பார்த்தா பொண்டாட்டியே காணும்.
உட்காந்துருந்துட்டு காலையில் போனா வீட்டுக்கு வரல.
கதவை திறந்து வீட்டில் உட்காந்துருக்கான்.
ஆ சரி, சாயந்தரம் மூணு மணிக்கு வாரா, திறந்துருக்கு, உள்ள உட்காந்துருக்கா.
இவன் போய் சுத்திட்டு கரெக்டாக மூணு மணிக்கு வாரா, வீடு திறந்துருக்கு, புருஷன் உள்ள உட்காந்துருக்கான். ஐயா லேட்டாக வீடு வந்து நின்றால் ஐயா தேவகியோ
லேட்டாகி வீடு வந்து நின்னாளையா தேவகியோ,
போட்டானே மேன நின்ற புருஷங்கார உத கொடுத்து போன இடத்தை கேட்க, அவ
அவ பொய்ய சொல்லி ஏக்க போன இடத்த கேட்க, அவ பொய்ய சொல்லி ஏக்க.
எங்கடி போன?
எங்க போன?
நான் காலையில பத்து மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டேன், மணி மூணாகுது, இவ்வளவு நேரம் எங்க போனேன்?
வீட்டுக்கு வந்துட்டேன். மூணு ஆகுது. நீ எங்க போன?
புள்ள பயந்துட்டான்.
பயந்துட்டா.
இன்னைக்கு என்ன சொல்லி சமாளிக்க போறோமோ?
போறோமா தெரியலையா?
இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு அடுத்த வீட்டு அங்கம்மா ஆம்பளை புள்ள வச்சிருக்கா, ஒரு எட்டு பார்க்க போனேன்.
கிட்டு பெத்திருக்கா. சரி.
மூணாவது வீட்டுல முனியம்மா வயசுக்கு வந்திருக்கா, என்ன கருப்பட்டி கொண்டு போனேன்.
வயசுக்கு வந்திருக்கா. என்ன கருப்பட்டி வாங்கி கொண்டு கொடுத்து வரேன் சொல்லி பார்த்தா பருப்பு வேகலை.
என்னென்னமோ சொல்லி பார்த்தா பருப்பு வேகலை. கதவை பூட்டினான், கையில பெரம்பெடுத்தான்.
கதவை போட்டுனா பெரம்பு எடுத்தான்.
உன் வீட்டடி ஏன் வீட்டடி இல்லை, வரி வரியா பிச்சுட்டான்.
எப்படி அடிச்சான்? பிச்சு சப்பைய உடனே
ஐயா ஓங்கி அடிச்சதாலே முகத்தெரியும் தங்கமலே,
ஓங்கி எடுத்த அடி ஒரு தெரியும் தாங்காமலே.
ஏங்கி அழுது கொண்டு இத்தனை நாள் இன்னாரிடம் இருந்து வந்த நடத்த அவ எடுத்து சொன்னா நேசத்தை.
எடுத்து வந்தார் நடத்த அவர் எடுத்து சொன்னார் விவரத்தை. எடுத்து வந்தார் நடத்த அவர் எடுத்து சொன்னார் விவரத்தை.
அடி விழுந்த மாதிரி அடி உதவுன மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க.
உதவ மாட்டாங்க.
அடி விழுந்த பிறகு கையெடுத்து கும்பிட்டா.
பிறகு கும்பிட்டு
அன்னைக்கு நடந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் புருஷங்கிட்ட ஒண்ணு விடாம சொல்லிட்டான்.
கல்யாணம் முடிக்கும் நடந்ததுலேருந்து கல்யாணம் முடிச்ச பிறகு நடந்ததுன்னு சொல்லிட்டா.
அப்படியா சங்கதி, அனாதை பிள்ளைன்னு சொல்லியில உன்னை என் தலையில கட்டினா, இருந்தாலும் கல்யாணம் முடிச்ச பிறகு அது விட்டானா?
ஆ கெட்டி வச்சுட்டாங்களே. விட்டானா?
இன்னைக்கும் விடல.
விடலையே.
ஏத்தா நீ கவலைப்படாத, என்கிட்ட நீ சொல்லிட்டே இல்ல, இனி நீ பயப்பட வேண்டாம்.
ஆ கவலைப்படாத சொல்லிட்ட, பயப்பட வேண்டாம்.
சுந்தரிய உன்னை நானும் தொந்தரவு செய்வதில்லை,
சுந்தரிய ஒன்ன நானும் தொந்தரவு செய்யவில்லை.
அந்தரங்கமாக போய் ஆள வந்தார் முதலியார் அழைத்து வாடி பொண்ணு என்று ஆணையிட்டான் அண்ணே.
அனைத்து வாடி பெண்ணு என்று ஆணையிட்டார் அண்ணே. அனைத்து வாடி பெண்ணு என்று ஆணையிட்டார் அண்ணே.
எம்மா நீ என்ன ஜீவ எனக்கு தெரியாது, ஒரு மணி நேரம் உனக்கு டைம் தாரு, நீ ஆள வந்தாரு போய் இங்க கூட்டு வரணும்.
எம்மா தெரியாது. டைம் தாரேன். வீட்டுக்கு கூப்பிட்டு வரமா வீட்டுக்கு.
உங்கூட தானே நான் கூப்பிட்டாச்சும் இப்பயே வந்துருவார்ல தாளு, நான் போய் கூட்டுவாரே.
ஆ உடனே அவரும் ரெடியாக தானே இருக்காரு. ஆ
ஐயா பெண் புத்தியால செய்த பிழைகள் எல்லாம் பொறுக்க வேணும்,
பெண் புத்தியால செய்த பிழைகள் எல்லாம் பொறுக்க வேணும்.
அன்புள்ள மன்னவரே அடிக்க வேண்டாம் என்று சொல்லி அடிபணிந்து நின்றா, நான் அழைச்சு வாரே என்றா.
அடிபணிந்தமன் என்றா நான் அழைத்து வார என்றா. ஐயா அடிபணிந்தமன் என்றா நான் அழைத்து வார என்றா.
நான் இப்ப போய் கூட்டு வந்துடுறேன்.
கூட்டு வந்துடுறேன்.
இவன் ஆள வந்தார தேடி போயிட்டான்.
சரி.
இவன் என்ன நினைச்சியா, கூட்டிட்டு வா, ஒரே வெட்ட வெட்டுனா அவன் வழி தெரியாம செத்து போவியான்.
ஆ ஆ வெட்டனா செத்து போவேன்.
என் குடிய கெடுத்தவன், என் பொழப்ப கெடுத்தவன், அவனை ஒரே வெட்ட வெட்டக்கூடாது, துடிக்க துடிக்க அவனை கொஞ்சம் கொஞ்சமா இருக்கணும்.
ஆ கெடுத்தவன் வெட்டக்கூடாது, அறுக்கணும்.
ஐயோ பெரிய பாவம் அன்ற நல்ல மத்தியானோ,
ஐயோ பெரிய பாவம் அன்று நல்லா மத்தியானா.
கையோடு கறிக்கடையில் கத்தி வாங்கி எடுப்பில் வச்சு கல்ல எண்ணம் கொண்டு எனக்கு காத்திருந்தான் நன்று.
கல்ல என்ன கொன்று மெனங்க ஆத்திருந்தா அன்று. ஐயா கல்ல என்ன கொன்று மெனங்க ஆத்திருந்தா அன்று.
நேரா கசாப்பு கடைக்கு போனான். எல்லாம் கெடா இருக்கிற கத்தி, பெரிய கத்தி ஒண்ணு வாங்கினியான்.
வாங்கினியா வச்சுக்கிட்டு ஆ
இடுப்புல ஒளிச்சு வச்சுக்கிட்டியான். மகளை கூட்டு வா, இவங்க ரெடியா அடுப்பங்கடையில உட்கார்ந்து இருக்கியா.
ஆமா.
ஐயா அடுப்படி ஓரத்தில அவன் இருக்க தேவகியோ
அட்டப்படி ஓரத்தில அவன் இருக்கும் தேவையோ.
தப்பாம ஆள வந்தார சைனா பஜார் கடையில் கண்டு ஜாலியாக சிரிச்சா, கை ஜாட காட்டி அழைச்சா.
சாலியாக சிரிச்சா ஒரு சாட காட்டி அழத்தா ஐயா சாலியாக சிரித்தா கை சாட ஓட்டு அழத்தா.
அங்கிட்டு கடை, நடுவுல ரோடு, இங்க நின்னுக்கிட்டான் அப்படின்னு கையத்தேன் காட்டினான்.
ரோடு நின்னுக்கிட்டா கையத்தான் காட்டுனா.
கல்லாவும் போச்சு குல்லாவும் போச்சு. இவன் மூஞ்சியை பார்த்த உடனே இறங்கி ஓடியாடுறாரு
என்ன இப்ப பாட்டு தானே படிச்சுக்கிட்டு இருக்கான்? இல்ல இதே எனக்கு கேட்ட கதைனா இது ஆட்டை வைக்காம இருந்திருக்கலாமே. எல்லாம் ஆட்டை பார்த்த ஆட்டம் தானே, ஜாலியா பாடுற மாதிரி. இந்த பாட்டை முடிச்சுக்கிறேன், அப்புறம் ஜாலியா செய்வோம். நம்ம ரெண்டு பேரும் செய்வோமா? எனக்கு மூணு மூணு தான் இருக்குது.
அப்படின்னு கையை காட்டினா.
சரி, குள்ளாவும் போச்சு.
கல்லாவும் போச்சு குல்லாவும் போச்சு. வேகமா இறங்கி வந்தான்.
ஆஹா,
ஐயா பொல்ல தீரந்தார் ஐயா பால போன ஆள வந்தா.
பல்ல திறந்த ஐயா பால போனால வந்தார்.
கல்லாவ விட்டறங்கி காதலோடு பக்க வந்து கட்டழகி வாடி ஒரு காப்பி சாப்பிடு என்றார்.
கட்டழகி வாடி ஒரு காப்பி சப்படி என்றா ஐயா கட்டழகி வாடி ஒரு காப்பி சப்படி என்றா.
எம்மா தேவகி, இவ்வளவு நேரம் இங்க தானே இருந்த, இப்பத்தானே?
திருமங்கலத்து பக்கம் உசிலம்பட்டி பக்கம் ஒரு ஆட்டோ வச்சிருந்தாங்க.
சரி,
அப்ப மைக்கில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க உள்ள ஊருக்குள்ள போனதும், எப்ப ஆட்டோக்கார் வருவாங்க, அதை படி இதை படின்னு யாரையும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது, ஊரு கட்டுப்பாடு என்னென்ன அதற்கு தான் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா புளிய மரத்தில் வச்சு கட்டி பிடிச்சி அடிச்சு போடுவோம்னு சொல்லிக்கிட்டே மைக்கில் ஒரு ஆள் ஓயாம சொல்லிக்கிட்டு இருக்காரு, விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
விளம்பரம் பண்றாரு. சரி
கடைசியில விடிய காலம் ஒரு ஆளை புளிய மரத்தில் கட்டி வச்சிருந்தாங்க.
சரி,
யாரடா கட்டி வச்சிருக்காரு பார்த்தா அந்த மைக்கில் சொல்லிக்கிட்டே இருந்தாரு வர அவர்தான் கட்டி வச்சிருக்காங்க.
ஓஹோ.
ஏன்னா ஏழரை இருந்தது அவரு முத ஆளா. அது மாதிரி நிகழ்ச்சியை ஒரு பாட்டை தொட்டாச்சுன்னா அதை முடிச்சு விட்டுருந்தேன். பாதியை பாதியை விட்டோம்னா மூடு மறந்து போங்க. அதுக்கு தான் சொல்றது, உனக்கு ஒரு புண்ணியமா போகும், உனக்கு ஒரு கும்பிடு, உன் ஜாமானுக்கு ஒரு கும்பிடு. போற நம்ம சொந்தக்காரங்க வேற யாரும் இல்லை, அதனால பயம் இல்லாம இந்த பாட்டை முடிச்சுட்டு வேற அப்புறம் உனக்கு குத்து பாட்டு. இந்த பொம்பளை பிள்ளைய வாய் திறக்கணும், வாய்க்கு இந்த பொம்பளை திறக்கவும் பார்க்கணும்னு பார்க்குறேன். அந்த மட்டும் நான் திறக்கத்தைன்னு சொல்றேன், திறக்க மாட்டேங்கிற ஆளுகளை. அதானே ஆள் இல்லை, நான் என்ன செய்யறது? சொல்லியிருந்தா வீட்டில் வலை கம்பி கிடக்கு, செம்பரி ஆட்டுக்கு ஐநூறு ஆட்டுக்கு வலை அடிக்கிறதுக்கு நேற்று ரெண்டு லோடு இறக்கி போட்டிருந்தேன். சொல்லியிருந்தா டாரக்ஸ் லாரியில் ஏற்றி வந்து சுற்றி அரைச்சிருப்பேன், ஒரு குஞ்சியை விட மாட்டேன்.
தம்பி, எம்மா தேவகி, இம்புட்டு நேரம் இங்க தானே இருந்த, இப்பத்தே வீட்டுக்கு போனேன், அதுக்குள்ள ஏம்மா திரும்பி வந்த?
ஆ தேவகி இருந்த வீட்டுக்கு போன என்ன ஆவு வந்துருச்சா?
இந்த வெயில்ல வரலாமா?
வரலாமா?
மூஞ்சியெல்லாம் வேர்த்திருச்சே, ஒரு சோடா வாங்கி தரட்டா?
வேறத்திற்குவாரு. காப்பி சாப்பிட்றியா?
ஒரு காப்பி?
பேண்டா சாப்பிடுவியா?
அது நீ தின்றா.
இல்ல பேண்டா கலரு
எனக்கு சோடா வேண்டாம், காப்பி வேண்டாம்.
வேண்டாம்.
நான் வீட்டுக்கு போனேன்.
ஆ
நான் போறதுக்கு முன்னாலே என் புருஷன் வீட்டுக்கு வந்திருக்காரு. வியாபாரத்துக்காக பம்பாய்க்கு போறாராம்.
வர பத்து நாள் ஆகுமா?
இனிமே நம்ம அங்க இங்கெல்லாம் சந்திக்க வேண்டாம்.
இன்னும் நம்ம சீமக்கரில் ஓட ஓடப்பெல்லாம் சந்திக்க வேணாம், நம்ம வீட்லயே பார்த்துக்குருவோம்.
என் புருஷன் என் புருஷன் வீட்டுல இல்லை இல்லை, இனி பத்து நாளைக்கு என் வீட்லயே இருப்போம்.
சரி இருப்போம்.
ஐயா என்னுடைய புருஷனுமே இப்பொழுது வீட்டில் இல்லை,
என்னுடைய புருஷனுமே இப்பொழுது வீட்டில் இல்ல.
வாருங்க மன்னவரே மகிழ்ந்திருப்போம் என்று சொல்லி மயக்கினாலே நீலி அந்த மதிகட்ட சண்டாளி.
மயக்க நாளலீலி அத மதிகட்ட சண்டாளி, ஐயா மயக்க நாளலீலி ஒரு மதிகட்ட சண்டாளி.
என் புருஷன் வீட்டுல இல்ல, இப்பயே வாங்க.
ஆஹா வாங்க
பொம்பளை கூப்பிடுறாளே, இதுல என்ன இருக்கு என்ன வந்துருமோ, வீட்டுக்குள்ள கூப்பிடுறா அப்படின்னு ஆம்பளை யோசிக்க வேணாமா?
கூப்பிடறாள வந்துருமோ? ஆமா கொஞ்சமாவது யோசிக்கணும்.
கிறுக்குலயே கூடின கிறுக்கு பொம்பளை கிறுக்கு.
பொம்பளை இருக்கு
அந்த பொம்பளை கிறுக்கு எவனுக்கு இருக்கோ அவனுக்கு புத்தி சொல்லி பாரு, கேட்க மாட்டான்.
இருக்கோ ஆ கேட்கவே மாட்டேன். இந்த சில வெள்ளக்கம்மத்தாடி வாங்கின பிறகுதான் திருந்துவேன்.
அவனா திருந்தனாத்தே உண்டு.
ஆமா ஆ நம்மள மாதிரி எவனும் ஒழுக்கமா இருக்க மாட்டியா.
தம்பி, பெண் பிள்ளை பேச்ச எல்லாம் பேதகமா என்னாமலே
பெண் பிள்ளை பேச்ச எல்லாம் பேதகமா என்னாமல
முன்னும் பின்னும் யோசியாம மூலகட்டால வந்தார், போக வெறியும் அடைந்தார்.
சட்ட மூதேவியுடன் நடந்தா ஐயா மோக வெறிய மறந்தா, சட்ட மூதேவியுடன் நடந்தா.
கேட்டமோ இவன் முன்னையே போறா, வளர்த்த ஆட்டுக்குட்டி மாதிரி பின்னாடியே போறியான்,
போனா இந்த செம்பரி குட்டியை வளர்த்தாச்சுன்னா பின்னாலேயே போகும்.
அது மாதிரி போறியான்.
ஆ ஆ
அவன் வீட்டுக்குள்ள போயிட்டான். அடுத்த வீடுன்னு பயம் இல்லை, அடுத்தவன் பொண்டாட்டின்னு நெஞ்சு நெருக்குங்கள.
கொஞ்சம் கூட நெஞ்சில நெருக்குங்காம இல்ல கூசாம போயிட்டான்.
இவனும் வீட்டுக்குள்ள போயிட்டான். வீட்டுக்குள்ள ஒரு ஆள் உட்கார மாதிரி ஒரு சோபா, அதுல போய் உட்கார்ந்து அப்படி கால் மேல கால் நட்டங்கால் ஓட்டு ஒரு சேரட் எடுத்து வாயில வச்சு பேப்பட்டி இப்படி பொறுத்த போனேன் பொறுத்த போனேன்.
சும்மா சின்ன சோபா உட்காந்து காலு போட்டு சீரட்டு எடுத்து வச்சு அப்படி பொழுத்த போனான் பாரு. ஆ பொருத்த போனான் பாரு
ஆஹ் அடுப்பாங்கடையில ஒளிஞ்சிருந்தான் பத்தியா, கத்தியோட.
கத்தியோட
ஆஹ் படக்குன்னு வெளியே வந்தான்.
வெளியே வந்துட்டியா.
வீட்டுக்குள்ள இருந்து வந்ததை பார்த்ததேன மாயம்.
ஆஹா
வாயில சேரட்டு தன்னால கீழே விழுந்துருச்சு.
உதடு நடுங்குது கிட்ட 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 கிட்டன்னு.
இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு sir good morning ஐயா கிட்டத்துல மேனே வந்து கீழு மேலும் பார்த்தான் ஐயா.
ஆ sir good morning. கிட்டத்தில மேல வந்து கீழே மேலும் பார்த்தான் ஐயா.
குற்றமுள்ள ஆள வந்தார், குடல் நடுங்கி எந்திரிச்சு குட் மார்னிங் சார் என்றார். மேனே கோபத்தோட உதச்சா.
குட் மார்னிங் சார் என்றா மேன கோபத்தோட உதத்தா. ஐயா குட் மார்னிங் சார் என்றா மேன கோபத்தோட உதத்தா.
யாருக்குடா வேணும் குட் மார்னிங்?
Good morning.
என் வீட்டுக்குள்ள வந்ததும் இல்லாம, என் பொண்டாட்டியை கெடுத்ததும் இல்லாம, அந்த மணிக்கு ரெண்டு கைய பின்னால பிடிச்சு பிறங்கைய கட்டினான்.
வந்ததும் இல்லாம, கெட்டத்ததும் இல்லாம, கெட்டனியா
பெஞ்சோட சேர்த்த கட்டி பெரட்டி விட்டு கீழே தள்ளி,
பெஞ்சோட சேர்த்து கட்டி திரட்டி உருட்டி கீழே தள்ளி இவர் வந்துச்சு.
அஞ்சாம என் மனைவிய அனுபவிப்பவன் நீயா என்று அடிவகுத்துல குத்த அந்த ஆள வந்தார் கத்த.
அடி வகத்துல கொத்த அந்த ஆள வந்தார் கத்த. ஐயா அடி வகத்துல கொத்த அந்த ஆள வந்தார் கத்த.
அசைய முடியாம ரெண்டு கைய பின்னால பிடிச்சு கட்டிட்டான்.
ஆஹா,
பெஞ்சியோட ஒரே எத்து ஐயான்னு விழுந்தியா.
ஒரே எத்து கீழே விழுந்தியா.
இவன் சத்தம் போட்டியா,
ஆ, அதுக்கு என்ன காத்தாட்டமா கிடக்கு இப்ப என்ன
அவன் சத்தம் போட்டியான்னா பக்கத்து வீட்டுக்காரன் வந்துருவியான், என்னமோ சத்தம் கேக்குதேன்னு.
வந்துருவியா? ஆ,
அதனால இப்படியே சுத்தி பார்த்தியான்.
ஆனா மொத்தமா களி உனக்கெல்லாம் வாச்ச கொத்தனார் மாதிரி இப்ப கட்ட உனக்கு வாச்ச கொத்தனார் மட்டும் என் கண்ணு கிடைச்சாராக்க ரெண்டு வகையில செய்யணும்னு எடுத்து போடுவேன்.
சங்கிலி எடுத்து போடுவியோ எனத்துக்கு
ஆமா, சொட்டை இல்லாம அடிச்சிருக்காங்க பாரு,
சொட்டையெல்லாம் மடிச்சிருக்கானா.
ரெண்டு ஒண்ணு ஓல
ஐயா கொலை என்று ஆள வந்தார் குரலும் போடையிலே,
கொள்ளை என்று ஆள வந்தார் கொக்கோலும் போட ஈழ வரக்கப்புறம் எடுத்து மூடு.
பழைய துணிய மேன பந்து போல சுருட்டி வாயில் பாங்குடனே திணிச்சா அதே பயங்கரமா எடுத்தா.
பாங்குடனே திணிச்சார் கத்திய பயங்கரமாக எடுத்தா. ஐயா பாங்குடனே திணிச்சா கத்திய பயங்கரமாக எடுத்தா.
சத்தம் போட முடியாம பழைய துணியை சுருட்டி வாய்க்குள்ள திணிச்சாச்சு.
வாய்க்குள்ள திணிச்சாச்சு.
அந்த மணிக்கு ஒளிச்சு வச்சு இந்த கத்தியை வெளியே எடுத்தேன் பாரு.
எடுத்து
அப்பத்தே தேவகி பார்த்தா, கூட்டு வர சொல்லி சண்டை ஓட்டு அனுப்பியான்னு பார்த்தோம்.
பார்த்தா கூட்டு வர சொல்லி வஞ்சி பேசி அனுப்புவான்னு பார்த்தோம்.
இவன் கத்தி எடுக்கிறானே, கொலை செய்ய போறானே, கத்திய கண்டதுமே கண்ணியவ கதறிடவே,
ஐயோ கத்திய கண்ட உடன் கண்ணியவாகதறிடவே
சத்தமும் போட்ட என்ன சாக போற என்று சொல்ல பயந்து போனா தேவகி, கொஞ்சம் விலகி நின்னா தேவகி.
பயந்து போன தேவகி கொஞ்சம் விலகி நின்னா தேவகி. பயந்து போன தேவகி கொஞ்சம் விலகி நின்னா தேவகி.
கத்திய பார்த்ததும் ஐயோன்னு ஓடியாந்தா.
ஓடியாந்தா.
ஏய் கிட்ட வந்த அவனை விட்டுருவேன், ஒன்னே குத்திடுவேன்டான்.
ஓய், இந்த கத்தி உனக்குத்தேன். ஆஹா, அடாடாடா, ஆம்பளைய யோசிக்கணும்
விட்டுட்டு ஓடியே போயிட்டான். இங்கதே ஆம்பளையே யோசிக்கணும். இதே தாலி எட்டினா ஒண்டாட்டியா இருந்தா புருஷன் புருஷனை ஒருத்தன் குத்த வரேன்டா, ஐயா என் புருஷனை கொன்னுறாத, என் மஞ்ச குங்குமத்தை காப்பாத்து, என் தாலியை காப்பாத்துன்னு காலில் விழுவா.
இருந்தா. ஆமா, ஆஹா, காப்பாத்து விழுவா.
இவன் என்னதான் இருந்தாலும் வப்பாட்டியா இருந்தவன் உன்னைய குத்திருவேன்னு சொல்ல விட்டுட்டு ஓடி போயிட்டான்.
ஆமா, ஓடி போயிட்டா.
நல்ல நெஞ்சில மிதிச்சுக்கிட்டான்.
ஆமா,
பிசாசு பிடிச்சது போல் பிபி மேன வெறி பிடிச்சா.
பிசாசு பிடித்தது போல் பிபி மேன பெரு கொடுத்த.
கசாப்பு கடைதனில கருங்கடாயா அறுப்பது போல் கத்தியால அறுத்தா தலைய காகிதத்தில மடிச்சா.
கத்தியால் அறுத்தான் தலை காகிதத்தில் அறுத்தான். ஐயா கத்தியால் அறுத்தான் தலை காகிதத்தில் மடித்தான்.
நெஞ்சில மிதிச்சுக்கிட்டு தலையை மட்டும் தனியா கரகரன்னு அறுத்து துண்டா எடுத்துட்டான்.
ஆஹா எடுத்துட்டான்.
தம்பி தலையை அறுத்துட்டு இதை என்ன செய்யலாம் யோசிக்கிறாரு.
ஆ ஆஹா என்ன செய்யலாம் யோசிக்கிறார்.
இனிப்ப கண்ட பெருச்சாலி இடமும் சுத்தி தினமும் வந்து
இடுப்பு கண்ட பெருச்சாலி இடமந்துட்டு தினமும் வந்து
இடுக்கியில் சிக்கியது போல் ஏனங்கட்டால வந்தார். இன்பம் தேடல் ஆச்சு உயிர் எமலோகம்தான் போச்சு.
இம்பலேடலாச்சு ஒரு எமலகந்தான் போச்சு. ஐயா இம்பந்தேடலாச்சு உயிர் எமலகந்தான் போச்சு.
தம்பி தலையை அறுத்து எடுத்தியான் இல்ல, நம்ம ஊருக்கு போனா புளியோதரை பொட்டம் போடுவோம் பார்த்தியா?
ஆ ஆஹா ஆமா.
முதல் பேப்பரு, அதுக்கு மேல வாழை இலை, அதுக்கு மேல சோறை வச்சு அழகா அப்படி மடிச்சு கட்டுவோமா?
பேப்பரு, வாழை இலை மடிச்சு கட்டுவோம்.
அதே மாதிரி சோத்து பொட்டலம் போல சுருட்டி வச்சான் தலை எடுத்து.
ஆ சோத்து பொட்டணம் போல சுருட்டி வச்சான் தலை எடுத்து.
ஆத்திரக்காரமேனு அஞ்சு மணிக்கு சாயங்காலம் ஆள வந்தார் தலைய அலைகடலில் எரிய.
ஆள வந்தார் தலைய சின்ன அழகடில எறிய. ஐயா ஆள வந்தார் தலைய சின்ன அழகடில எறிய.
பொட்டலம் போட்டான் தலைய.
ஆ பீச்சு
பக்கத்துல மெரினா பீச்சு, கடல்ல கொண்டு போய் தலைய போட்டுட்டான்.
போட்டான்.
தலைய தண்ணிக்குள்ள ஓட்டான் பாரு, வீட்டுக்குள்ள முண்டம் கிடக்கு.
ஆஹா ஆ நிக்க முடியுமா?
அவனுக்கு நிக்க முடியுமா? சதியார பேப்பி மேனே ஜல்தியாக வீடு வந்தான்.
சன்னியாக பிப்பி மேனு சலிதியாக வீடு வந்தான்.
அதிகாரி போலீசாருக்கு அகப்படவே கூடாது என்று அடுத்த பிணத்தை எடுத்தான். ஒரு அகலப்பட்டியில் அடைச்சான்.
அறுத்த பணத்தை எடுத்து ஒரு அகலப்பட்டியில் அடத்தா. ஐயா அறுத்த பணத்தை எடுத்து ஒரு அகலப்பட்டியில் அடத்தான்.
இப்பத்தானே எல்லா வீட்லயும் பீரோ வச்சிருக்காங்க.
பீரோலு.
ஒரு காலத்துல எல்லா வீட்லயும் ட்ரங்கு பொட்டி தகர பொட்டிதே இருக்கும்.
ஆமா, அந்த காலத்துல மிந்தி அருந்தளத்தான் கிடந்துச்சு பெட்டிய.
பெட்டி.
இப்ப ஊருக்கு நாலு கணக்கு போற பெட்டியில தான் வைக்கிறாங்க.
அப்படியா தம்பி?
ஆ எடுத்தியா மடக்கி உள்ள திணிச்சு
ட்ரங்கு பொட்டி எடுத்தான். கைய காலை மடக்கி ஆள வந்தார் உடம்பு உள்ள திணிச்சு அந்த மானைக்கு போட்டி அரகு சீலை வச்சான்.
வச்சுட்டியா.
தம்பி வெட்டுப்பட்ட இடங்கள் எல்லாம் நன்றாகவே சுத்தம் செய்தான்.
ஆ வெட்டுப்பட்ட இடங்கள் எல்லாம் நன்றாகவே சுத்தம் செய்தார்.
சட்டுப்புட்டு என்று பட்டிய ஜட்காவில தூக்கி வச்சு ரகசியமா சென்றா அவன் ரயில்வே ஸ்டேஷன் நின்றான்.
ரகசியமா சென்றா அவர் ரயில்வே ஸ்டேஷன் சென்றா. ஐயா ரகசியமே எடுத்தா அவர் ரயில்வே ஸ்டேஷன் சென்றா.
இப்பத்தானே ஆட்டம் ஓடுது.
ஆமா, முன்னாடி
அதுக்கு முன்னால மனுஷன் மிதிச்சிட்டு போற சைக்கிள் ரிக்ஷா.
சைக்கிள் இருக்குச்சா, அதுக்கு முன்னாடி
அதுக்கும் முன்னால மனுஷனை உட்கார வச்சு மனுஷன் இழுத்துக்கிட்டு ஓடணும். அது ஜட்கா வண்டி.
ஆஹா ஜர்க்கா வண்டி. ஆ ஆ ஆ
ஒரு வண்டியை வாடகை கூட்டு வந்தியா, பெட்டி ஏத்துனியா, நேர ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனேன்.
சரி,
நல்ல உள்ள மாதிரி ஒரு பிளாட்பாரம் டிக்கெட் வாங்கிக்கிட்டார்.
ஒன்று வாங்கி கையில் வச்சுக்கிட்டாரு.
யாரையோ வழி அனுப்பிட வந்த மாதிரி உள்ள போனா மெட்ராஸ்ல இருந்து மானாமதுரை வழியாக ராமேஸ்வரம் போற வண்டி நிக்குது.
ஆ ஆ ஆ வழியா நிக்குது.
தனுஷ்கோடி எக்ஸ்பிரஸ்.
ஆஹா.
சைசன எக்ஸ்பிரஸா தனுஷ்கோடி போகும் வண்டி.
சைத்தன எக்ஸ்பிரஸ் தனுசு கோடி போகும் வண்டி.
ரகசியமா பிணத்தை எங்க ரகசியமா இறக்கி வச்சு ரயிலு வண்டியும் கிளம்ப பின்ன நடந்து வீடு திரும்ப.
ரயில வண்டியும் கிளம்ப மேல நடந்து வீடு திரும்ப. ஐயர் ரயில வண்டியும் கிளம்ப மேல நடந்து வீடு திரும்ப.
வண்டி கிளம்புச்சு. இவன் பிளாட்பாரம் டிக்கெட் கொடுத்துட்டு நல்ல உள்ள மாதிரி வீட்டுக்கு வந்துட்டியான்.
வீட்டுக்கு வந்துட்டான்.
வீட்டில் வந்து யோசிச்சு பார்க்கறியான், போக போகாத இடத்துலையும் போலீஸ் போயிடும், இனிமே நம்ம இங்க இருக்கக்கூடாது, கண்ணுக்கு தெரியாம எங்கிட்டாவது ஓடிடணும்.
ஆஹா. போலீஸ் போயிரும், இருக்கப்படாது. ஆ.
ரத்தம் பட்ட இடங்கள் எல்லாம் நன்றாகவே சுத்தம் செய்தான்.
ரத்தம் பட்ட இடங்கள் எல்லாம் நன்றாகவே சுத்தம் செய்தா.
பயந்து இருவருமே பலவிதமா ஆலோசிக்க பயங்கர உண்டாக வடக்கு பம்பா பிடிச்சு போக.
பயங்கரமா உண்டாக வடக பம்பாய் பிடிச்சு போக. ஐயா பயங்கரமா உண்டாக வடக பம்பாய் பிடிச்சு போக.
வீட்டுக்குள்ள இருந்த ரத்தத்தெல்லாம் தொடச்சி எடுத்தான்.
எடுத்தியான்.
கதவை போட்டுனான்.
ஆ.
பொண்டாட்டியை கூட்டுக்கிட்டே பம்பாயை பார்த்து போயிட்டான்.
போயிட்டான்.
நல்ல மனுஷன், பொண்டாட்டியை கூட்டு போயிருக்கான்.
ஆ. ஆஹா.
வேற ஆளா இருந்தா என்ன செய்வேன்?
என்ன செய்வ?
மொத வந்தவனை வெட்ட மாட்டியான்.
ஆ.
இடம் கொடுத்தாலே பொண்டாட்டி மொத அவளை வெட்டி இருப்பான்.
ஆமா ஆமா வெட்டியிருப்பேன்.
ஆனா கையெடுத்து கும்பிட்டா, நடந்த கதையை சொல்லி அழுது மன்னிப்பு கேட்டான்.
கும்பிட்டா. ஆஹா.
அதனால மன்னிச்சு புருஷனை பொண்டாட்டியும் கூட்டுக்கிட்டே பம்பாய்க்கு போயிட்டான்.
மன்னிச்சு ஆ. போயிட்டான்.
பொழுது விடிஞ்சது.
ஆ.
தலையை தண்ணிக்குள்ள ஓட்டியான்ல, அது என்னாச்சு?
ஆமா. என்னாச்சு?
தலைய சமுத்திரத்துல தண்ணிக்குள்ள எரிஞ்சதாலே
தலைய சமுத்திரத்தில தண்ணிக்குள்ள எழுந்ததால
அலையடிச்சு அலையடிச்சு ஆள வந்தார் மண்டையது ஆடி வந்து ஒதுங்க, அங்க அனைவரும் கண்டு நடுங்க.
அலையடைச்ச ஒதுங்க அங்க அனைவரும் கண்டு நடுங்க. ஐயா அலையடைச்ச ஒதுங்க அங்க அனைவரும் கண்டு நடுங்க.
பேப்பர் நனைஞ்சு போச்சு, கெட்டு கலண்டுருச்சு, பனம்பழம் மாதிரி தண்ணி அலை அடிச்சு வெளியே தள்ளிருச்சு.
நினைஞ்சு போச்சு. ஆ. ஆஹா.
மெரினா பீச்சில் விளையாண்டுக்கிட்டு இருந்தவங்க ஐயோ தலை கிடக்கு தலை கிடக்குன்னு ஓடுனாங்க.
ஆமா. ஆஹா.
மெரினா போலீஸ்கார் வந்தாங்க. இந்த தலையை எடுத்துட்டு போய் அது கெட்டு போகாம பாதுகாப்பு பண்ணி வச்சுட்டாங்க.
ஆ.
மறுநாள் பொழுது விடிஞ்சிருச்சா, மெட்ராஸில் கிளம்புன ரயிலு மானாமதுரைக்கு வந்துருச்சு.
ஆமா. ஆ. சரி.
என்னாச்சு தெரியுமா?
என்னாச்சு?
மானாமதுரையிலே மாபெரிய வண்டிக்குள்ளே
மானாமதுரையில மாபரிய வண்டிக்குள்ள
மாமிச கொச்சை அடிக்க மக்க மூக்க எல்லாம் பிடிக்க
மாமிச கொத்த அடிக்க மக்கள் மூக்க எல்லாம் பிடிக்க. ஐயா மாமிச கொத்த அடிக்க மக்கள் மூக்க எல்லாம் பிடிக்க.
வண்டிக்குள்ள இருந்தவங்க ஆகா வீசுது வீசுதுன்னாங்க.
ஆஹா. சரி.
அப்போ மானாமதுரையிலே வண்டியை நிப்பாட்டிட்டாங்க.
ஆ.
போலீஸ்கார் வந்தாங்க.
ஆஹா.
எல்லாரும் கீழே போங்கன்னாங்க.
சரி.
எல்லாரும் அவங்க பையன் லக்கேஜ் எடுத்து கீழே போயிட்டாங்க.
சரி.
இந்த பொட்டியை எடுக்க ஆள் இல்லை.
ஆள் இல்ல.
போலீஸ்கார் இறக்கி வச்சு உடைச்சு பார்த்தா தலையில்லாத முண்டம் ஊதி போய் கிடக்கு.
ஆஹா. ஆஹா. சரி. கிடக்கு.
அப்ப அவங்க எடுத்துட்டு போய் அதை அவங்க பாதுகாப்பு பண்ணி வச்சுட்டாங்க.
வச்சுட்டாங்க.
தம்பி,
ஆ.
பொழுது விடிஞ்சிருச்சுல்ல, பொண்டாட்டி புருஷனை தேட ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா. தேட ஆரம்பிச்சுட்டா.
ஆள வந்தார் பொண்டாட்டி.
ஆ
மனுஷன் கடைக்கு போனா பத்து மணிக்கு வந்துருவாரு.
இல்லை ஒண்ணுக்காவது வந்துருவாரு, ஒரு மணிக்கு வந்துருவாரு.
தாய் இன்னைக்கு பொழுது விடிஞ்சு ரெண்டு பொழுது ஆயிப்போச்சு, மனுஷனை காணுமே அப்படின்னு நேர போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா, ஐயா என் புருஷனை காணும்.
ரெண்டு பொழுது ஆகி போச்சு, காணமே. ஆ சரி, காணோம்.
ஏம்மா உன் புருஷனுக்கு எதிரி யார் இருக்காங்களா?
இருக்காங்களா?
எதிரின்னு யாரும் இல்லை, தேவைன்னு ஒரு மூலையை சேர்த்து வச்சுக்கிட்டு சுத்தினாரு.
யாரும் இல்ல. சுத்தினாரு,
இன்னைக்கு ரெண்டு பொழுதா வீடு பூட்டி கிடக்கு, புருஷன் பொண்டாட்டியை காணும்.
கிடக்கு, காணோம்.
அவங்கள பிடிச்சிங்கன்னா என் புருஷனை தெரிஞ்சு போகும்.
என் புருஷன் எங்க இருக்கான்னு தெரிஞ்சு போகும். ஆ
ஐயா ஆள வந்தாரு என்ற அசாமிய காண முன்னு
ஆள வந்தாரு என்ற அசாமிய காணம் என்று
சிறந்த முறைதனிலே சியடிக விசாரிக்க தெரிஞ்சு போச்சு துப்பு என தேடப்பட்டா நப்பு.
தெரிஞ்ச போச்ச தப்பு மேல தேடப்பட்ட அப்பு. ஐயா தெரிஞ்ச போச்ச தப்பு மேல தேடப்பட்ட அப்பு.
பேப்பர்ல ஓட்டாக மெரினா பீச்சில் தலை கடந்துச்சு.
ஆ கிடக்கு
அங்க மானாமதுரை ரயில்ல முண்டம் வந்துச்சு.
வந்துச்சு,
இங்கிட்டு இன்னொரு பக்கம் ஆள வந்தார காணும்.
காணோம்.
இப்படி கே பேப்பர்ல செய்திய அங்க பம்பாயில இருந்து பேப்பி மேடம் பாத்துக்கிட்டான்.
ஆஹா ஆமா.
ஆஹா, நம்மள புள்ளி வச்சு தேட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆ ஆரம்பிச்சுட்டாங்க.
நம்மளா சரண்டர் ஆயிட்டா தண்டனையாவது குறையும்.
ஆ குறையும்.
போலீஸுக்காரன் வந்து பிடிச்சாங்கன்னா நம்மளுக்கு தண்டனை கூடும் அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி அங்கேயே சரண்டர் ஆயிட்டாங்க.
ஆஹா கூடுமே. சரண்டாயிட்டாங்க.
கொலை நடந்தது தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில் கைது பண்ணி.
அவ பம்பாயில கைது பண்ணி இங்க கொண்டு வராங்க மெட்ராஸுக்கு.
ஆஹா ஆ சரி.
இங்க வந்து விசாரணை நடக்குது. ஐயா ஆள வந்தார கொலை செய்ததொரு மேனனுக்கு
ஆளவதாய் செய்த கொய்து வந்த மேன எனக்கு
ஏழு வருஷம் தீர்ப்பு ஜட்ஜி எழுதி சொன்னார் குறிப்பு.
ஏழு வருஷம் தீர்ப்பு ஜட்ஜி எடுத்து சொன்னார் தீர்ப்பு. ஐயா ஏழு வருஷம் கோர்ப்பு ஜட்ஜி எடுத்து சொன்னார் தீர்ப்பு.
செஞ்சு செய்தி செய்ததாக தீர்மானித்து கேஸ் எடுத்து
சென்று செய்தி செய்ததால தீர்மானித்து கசெடுத்து
எதனியன் தேவகிக்கு எடுத்து சொன்னார் மூணு வருஷம். இருவரும் ஜெயில் சென்றார். அங்க ஏராளம் பேர் கண்டார்.
இருவரும் செய்து சென்றா அங்க ஏராளம் பேர் கண்டா. ஐயா இருவரும் செய்து சென்றா அங்க ஏராளம் பேர் கண்டா.
தாலி கட்டிய மனைவி தாசியாக போனால் என்ன,
தாலிய கட்டிய மனைவி தாசியாக போனால் என்ன?
காலுக்காக ஆத செருப்ப களத்து கீழே எரியாமலே கட்டி எடுப்பது தொல்ல ஜெயில் கம்பி என்னமே உள்ள.
கத்தி எடுப்பதும் சொல்ல ஜெயிலு கம்பி என்னமே உள்ள. ஐயா கத்தி எடுப்பது சொல்ல ஜெயிலு கம்பி என்னமே உள்ள.
ஆள வந்த அற போல அடுத்த பொண்ண கெடுத்து விட்டு
ஆள வந்தார போல அடுத்த பொண்ணை கெடுத்து விட்டு
மாளவும் கூடாதென்று மைனர்களுக்கு பச்சை எப்ப மதுரை கவிய தொடுத்தார். உங்க மலரடிக்கு ஒரு வணக்கம்.
மதுரை கவிய கொடுத்தார் உங்க மலரடிக்கு வணக்கம். ஐயா மதுரை கவிய கொடுத்தார் உங்க மலரடிக்கு வணக்கம்.
தினத்தந்தி பேப்பரில செய்திகளை தான் திரட்டி
தினத்தந்தி பேப்பரில் செய்திகளை தான் திரட்டி
ஆள வந்தார் படுகொலைய பாடலாக எழுதியவர் பைந்தமிழ் கவிநேசன் டிவி பச்சை எப்பதான்.
எங்க பச்சை எப்பன் தாசன் ஐயா பைந்தமிழ் கவிநேசன் எங்க பச்சை எப்பன் தாசன்.
அடியே
ஏ கருணி கருணி வாங்க.
ஏ.